நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வன்னி பிரதேசத்தைச் சேர்ந்த வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களிலே மாணவர்களின் இடைவிலகல் இந்த வறுமையின் காரணமாக, பொருளாதார ரீதியின் காரணமாக மாணவர்களின் இடைவிலகல் பாரிய அளவிலே காணப்படுகின்றது. அதை நாங்கள் விரைவுபடுத்தி மிகவும் இழிநிலைக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்று வரை, அதாவது 24ஆம் ஆண்டு டிசம்பர் வரை துணுக்காய் வலயத்தில் 24 மாணவர்களும் வவுனியா வடக்கு வலயத்திலே 59 மாணவர்களும் தமது கல்வியை இடைநடுவில் விட்டிருக்கின்றார்கள். இதற்கு பிரதானமான காரணம் அவர்களுடைய பொருளாதார நிலைமையும் வறுமையுமே என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக இந்த கொடுப்பனவின் மூலம் அவர்கள் பாரிய அளவில் அவ்வகையான நிலையிலிருந்து மீள்வதற்கு மிகுந்த உதவியான ஒரு செயற்பாடாக இது இருக்கும் என்பதை.
ஒவ்வொரு தடவை நம்ம வந்து அரசியல்வாதியை கை நீட்டி அவர்தான் தவறுன்னு சொல்றோமே தவிர உண்மையான பிரச்சனைக்கு நம்ம முகம் கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு உண்மையான பிரச்சனை மலையகத்துல வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதிக்கம். இன்னைக்கு ஒரு பெருந்தோட்ட நிறுவனம் இருக்குன்னா அவங்க தான் முடிவு பண்ணி ஆகணும், அந்த தோட்டத்துக்கு ஸ்கூல் வருமா, வீடு வருமா, யாருக்கு போகணும், எப்போ போகணும், எப்படி போகணும். ஒரு தோட்டத்தில் 100 குடும்பங்கள் வாழ்றாங்கன்னா அந்த 100 குடும்பங்கள்ல வெறுமனே 10 குடும்பங்கள் மட்டும்தான் தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க. பாக்கி 90 குடும்பங்கள் வந்து தோட்டத்தில் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்க இன்ஃபார்மல் செக்டர். ஆனால் அவங்க இன்ஃபார்மல் செக்டர் நான் ஒர்க்கர்ஸாக இருக்கிறனால பெருந்தோட்ட நிறுவனங்கள், பெருந்தோட்ட நிர்வாகம் அவங்கள புறக்கணிக்கிறாங்க. இதுதான் உண்மையான பிரச்சனை. அதனால தான் யார் அரசாங்கத்தில் பெருந்தோட்ட மக்களை பாரம் எடுத்தாலும் அவங்களால நினைச்ச அளவு மாற்றத்தை கொண்டு வர முடியாம இருக்கு. கௌரவ அமைச்சர் அவர்கள் கிட்ட நான் ஒரே ஒரு ஆலோசனை முன்வைக்க விரும்புறேன். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த மானியம் வந்து பெருந்தோட்டத்தில் இருக்க தொழிலாளர்களோட குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு போய் சேரும், அங்க இருக்க மாணவர்களுக்கு போய் சேரும். ஆனா அந்த இன்ஃபார்மல் செக்டர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இன்ஃபார்மல் செக்டர், தோட்டத்தில் வேலை செய்யாத குடும்பங்கள், அவங்க குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு போய் சேருமா இல்லையான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு.
கௌரவ ஜீவன் தொண்டமன் அவர்கள் கூறிய விடயம் உண்மையாகவே நாங்கள் எதிர்பார்க்கின்றது, இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களுடைய குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த 6000 ரூபாய் மானியத்தை வழங்கி அனைவருமே வலுப்படுத்த வேண்டும். கல்வி என்பது மறுக்க முடியாத ஒரு உரிமையாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மறுக்க முடியாத உரிமை என்பது அனைவருக்குமே கிடைக்கப்பெற வேண்டும். பாடசாலையில் விட்டு இடைவிலகின்ற மாணவர்களை மீண்டும் எவ்வாறு நாங்கள் பாடசாலைகளுக்கு கொண்டு வர முடியும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே.
ஜனாதிபதி நேற்று இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கிறார். இந்திய அரசாங்கத்துடைய பல பயிற்சியாளர்களை அழைத்தாவது இந்த அதிபர்களுக்கு நல்ல பயிற்சிகளை வழங்கி இந்த பாடசாலைகளை தரமுள்ளதாக மாற்றி கொலன்னாவ போன்ற பகுதிகளிலே அங்கிருக்கின்ற tamil மொழி மூலமான பாடசாலை பிரச்சனை இருக்கிறது. எனவே இவ்வாறான இடத்துக்கு நாங்கள் வேணுமென்றால் அந்த பகுதியிலே உள்ள தனவந்துகள் தயாராக இருக்கிறார்கள் இடம் தருவதற்கு. உங்களிடத்திலே வேண்டுகோள்களாக விடுக்கிறோம். நீங்கள்.
மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட், நாங்கள் ஒரு வாகனத்தை ஒருவருடைய பெயரிலே இருந்து இன்னொருவருடைய பெயருக்கு மாற்றுவதாக இருந்தால் 3 வருடம் 4 வருடம் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வாகனத்தை மாற்றும் போது உரிய முறையிலே கொடுக்கப்படுகின்ற ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அந்த வாகனத்துக்குரிய பதிவு புத்தகம் வந்து 2 வருடங்களாக நம்பர் பிளேட்டுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஒன்று இருக்கிறது. அது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அவர்களோட கதைக்கும் போது மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட்ல டெலிபோன்ல தொடர்பு கொள்ள சொல்லி கேட்கிறார்கள். டெலிபோன்ல தொடர்பு கொள்ளும் போது 10 பேர் நம்பரை தெரியணும். கடைசியில் அந்த நம்பர் எங்கே போகுதுன்னு பார்த்தால் அந்த நம்பர் பிளேட்டை செய்கிற பிரைவேட் கம்பெனிக்கு போகுது அந்த நம்பர். அங்கே கேட்டால் சொல்லுகிறார்கள் அந்த குறிப்பிட்ட வாகனம் தொடர்பான எந்த பத்திரங்களும் தங்களுடைய கைக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே
அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு 1500 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே 3 வருடங்களுக்கு முன்னர் 170 சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த 170 இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் 3 மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது 3 வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு 10,000 ரூபாய் 5 மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது.
அஸ்வேஸ்மேனூடாக மாணவர்களுக்கு அந்த பாடசாலை மாணவர்களுக்கு கொப்பி புத்தகங்கள் வாங்குவதற்காக 6000 ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆனால் அரச உத்தியோகத்தர்கள் அவர்களும் மிக கஷ்டமான சூழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய பொருளாதார சுமைக்கு மத்தியிலே பொருட்களுக்கு விலை அதிகமான நிலையிலே மிக குறைந்த சம்பளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கிறது. 4000 ரூபாய் தான் ஒரு மாணவருக்கு வழங்க முடியும் என்றும் அதுவும் வட்டியோடு கடனாக வழங்குகிறார்கள். ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, அந்த நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கும் அந்த அஸ்வெசும திட்டத்தின் 6000 ரூபாயை கடனாக கொடுங்கள். ஆனால் வட்டி இல்லாத கடனாக 6000 ரூபாக அதை கொடுப்பதனூடாக அவர்களுக்கு அது ஒரு பிரயோசனமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
24 மணித்தியாலத்துக்குள் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் யார்? எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்களா அல்லது ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்களா? ஆகையால் இன்று மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. 24 மணித்தியாலத்துக்குள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்ன அரசாங்கம் இப்பொழுது ஒரு மாதம், ஜனாதிபதியாக 2-3 மாதங்கள் ஆகியும் இன்னும் சில விடயங்கள் முன்னெடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் இன்று மக்கள் கேட்கின்றார்கள், உங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன? இந்த நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொன்னவர்கள் என்ன விடயத்தை கொண்டு வரப் போகின்றீர்கள் என்பதை மக்கள் கேட்கின்றார்கள்.
எதிர்காலத்தில் எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை, அதிலும் முக்கியமாக கிழக்கு மாகாண முஸ்லிம் மக்களின் பிரச்சனையும், அதிலும் முக்கியமாக நான் பிரதிநிதிப்படுத்தும் கல்முனை மக்களின் பிரச்சனை சம்பந்தமாக பேச இருக்கின்றேன். அனைவருக்கும் எனது சலாம். முக்கியமாக இன்று பாலஸ்தீனத்தில் உச்சக்கட்ட சோதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நாங்கள் sinhala மக்கள் sinhala ஃப்ரேம், ஒரு sinhala ஃப்ரேமுக்குள்ள வாழக்கூடாது. tamil மக்கள் tamil ஃப்ரேமுக்குள்ள அல்லது நாங்கள் வாழக்கூடாது. முஸ்லிம் மக்கள் அராபியாவில் அல்லது முஸ்லிம் ஃப்ரேமுக்குள் வாழாமல் நாங்கள் அனைவரும் இலங்கை திருநாட்டின் மக்கள், இலங்கை தேசத்தின் மக்கள், ஸ்ரீலங்கன் என்ற சிந்தனையோடு இந்த நாட்டில் வாழ்ந்து அனைவரும் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்போம். எமது பிள்ளைகளுக்கு ஒரு அழகான எதிர்காலத்தை நாங்கள் கொண்டு வருவோம். கொண்டு வருவதற்காக நாங்கள் பாடுபட வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.